அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு 30 ஆண்டுகள் இல்லாத மாற்றம் இந்த அடுத்த 7 நாட்களில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்களான ஜனவரி 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் அடுத்த 7 நாட்களில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சூரியனும் புதனும், கும்பத்தில் சுக்கிரனும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக அடுத்த 7 நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்குரிய புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இந்த வாரம் முழுவதும் இருக்கிறாருங்க. அதே போல் குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவதால் 8க்குரிய செவ்வாய் வலிமை இழந்திருப்பதால எதிர்பாராத யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னி ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் வீடு மாற்றம், இடமாற்றம் நீங்கள் விரும்பியபடி கிடைக்க இருக்குது. அதே போல புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாங்க. பொருளாதாரம் ஓரளவு திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான சுக்கிரன் 5ஆம் இடத்தில் வலிமை பெற்று உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் வணிகம் சிறப்பாக நடைபெறுங்க. பொருளாதார சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன்களில் ஒரு பகுதி அடைபடுங்க. அதே போல கடனை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு வாரமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுபபலத்துடன் அமர்ந்துள்ள குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியான கன்னி ராசியை 5ஆம் பார்வையாக பார்ப்பது அளவற்ற நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக நிலை மட்டுமில்லைங்க, மற்ற கிரகங்களினால் ஏற்படும் தோஷத்தை குறைக்குதுங்க. களத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களுடைய மனைவியினுடைய ஆரோக்கியத்தை சற்று பாதிக்கக்கூடும். அதனால் இத்தருணங்கள்ல உங்களுடைய மனைவிக்கு அல்லது கணவருக்கோ சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இருந்தாலும் கூட உங்களுடைய ஜென்ம ராசியில் தற்போது கேது சஞ்சரித்து வருவதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற சிறந்த ஒரு காலகட்டமாகவே இந்த வாரம் அமையிருக்குதுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவுங்க. திருமண முயற்சிகள் கைகூடும். களத்திரஸ்தானத்தில் ராகு நிற்பதால் கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அதே போல பெண்கள் அல்லது பிள்ளைக்கு வெளிநாடு ஒன்றில் பிரபல நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்பதால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்று வலம் வருவதால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை அதிகரிக்கும். வெளிநாடு ஒன்றில் பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்காக இக்காலகட்டங்களில் தாராளமாக முயற்சி செய்யலாம், வெற்றி கிடைக்கும். தற்காலிக ஊழியர்களுக்கு வேலை நிரந்தரமாகுங்க. அதே போல் உங்களுடைய ஜனன கால தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் கன்னிராசி அன்பர்களுக்கு மனதிற்கு உகந்த நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சனி, செவ்வாய் ஆகிய மூவருமே சுபத்துவ பாதையில சஞ்சரிக்கிறாங்க. சந்தை நிலவரம் உங்க மிகவும் அனுகூலமாக இருக்குங்க. அன்றாட வியாபாரம் அதிகரிப்பதை அனுபவத்துல உங்களால காண முடியுங்க. ஏற்றுமதி துறையினர் சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் யோகம் அமைந்திருப்பதை கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு உதவுங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சனி பகவான், புதன் ஆகிய மூவரும் சுபபலம் பெற்றுள்ளதால குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏற்படுதுங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் உயரும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் துணிந்து முதலீடு செய்து புதிய படங்களை நீங்கள் தாராளமாக தற்போது தயாரிக்கலாங்க. நல்ல லாபம் கிடைக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவியும் அதிக முயற்சியின்றி கிடைப்பதால் குறுகிய காலத்திலேயே படத்தை முடித்து வெளிக்கொணர முடியுங்க. அதே போல் கர்நாடக சங்கீத வித்வான்கள் வாய்ப்பும் வருமானமும் உயரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரனின் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக நிலை கொண்டிருக்கிறார். இதனால் பேச்சில் அதிக ஜாக்கிரதையாக நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுவது மிகவும் அவசியங்க. கிரகநிலைகளின்படி சிறு பிரச்சனைகளில் அகப்பட்டு கொள்ள சாத்தியக்கூறுகள் இருக்கு. அவற்றை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கன்னிராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அடுத்த 7 நாட்களான ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் சனி கிரகம் சுபபலம் பெறுவதால் அந்த தேதியிலிருந்து படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடுங்க. அதே போல் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் விளைச்சலும் வருமானமும் எதிர்ப்பை விட சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும் என சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய கால்நடைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு அனுகூலமாக இருப்பினும் சுக்கிரன் சாதகமாக இல்லைங்க. குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு நன்மைகளே அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வேலைக்கு சென்று வரும் நங்கையருக்கு அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பும் மன அமைதியை பாதிக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஏற்படுங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை சப்தமஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகு உங்களுக்கு எச்சரி செய்துங்க. அது மட்டும் இல்லாம மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறார். ஏதாவது ஒரு காரியத்தை அரைகுறையாக செய்துவிட்டு வருத்தப்படும்படியாக நேரலாங்க. செயல் செய்வதற்கு முன் யோசித்து செய்யுங்க. ஐயோ இப்படியாகிவிட்டதே என்று பின்னால் வருத்தப்படக்கூடாது. 4ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் நீங்களே பிரச்சனைகளை வரவழைத்துக் கொண்டு பகைமை பாராட்டும் நிலைமையை குறைத்துக் கொள்ளுங்க. 7ஆம் இடத்தில் ராகு இருப்பது கணவன் மனைவி பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசாமல் உங்களுக்குள் குமைந்து கொண்டிருப்பதை குறிப்பிடுதுங்க. அதனால் சாதகமான பேசி முடிவெடுத்துக் கொள்வது நல்லது. அதே போல் கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல மாலை நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகே உள்ள திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயோ 3 எள் எண்ணெய் தீபங்கள் ஏற்றிவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.